நாங்கள் வந்து எல்லை தாண்டி போனதாக எங்களை வந்து கைது செஞ்சாங்க. அந்த கைது செஞ்சதுலேருந்து இன்றைக்கி வரைக்கும் நான் வந்து சார்லஸ் அண்ணனுக்கு நன்றி சொல்லணும். முதற்கட்டமாக நான் சார்லஸ் அண்ணனுக்கு நன்றி சொல்கிறது, நாங்கள் போய் அங்கே அரெஸ்ட் ஆன வரைக்கும் முதல் நாள்லேருந்து எங்களை கவனித்ததுலேருந்து, எங்களுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி கொடுத்ததுலேருந்து, எங்கள் வீட்டில் உணவுப் பொருளோ இல்லை பணமோ செலவோ எல்லாம் செஞ்சது சார்லஸ் அண்ணன். இது வரைக்கும் இது நாள் வரைக்கும் எங்களை வாரம் பதினஞ்சு நாள் ஒரு வாட்டி கோர்ட்டுக்கு அழைச்சிட்டு போகும்போதும் எங்களுக்கு ஒரு நல்ல உணவு வாங்கி கொடுத்தது சார்லஸ் அண்ணன் தான். எங்கள் நான் இது நாள் வரைக்கும் எல்லாருக்கும் தண்டனைன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒரு ரெண்டு மூணு பேர் மட்டும் சிறையில் வச்சுட்டு எல்லாரையும் அனுப்பிட்டாங்க. அது வந்து ரொம்ப காரைக்கால்காரங்களுக்கு ரொம்ப கொடுமையான விஷயமா இருக்குது. எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் தண்டனை வந்து ஒரு கோர்ட்டில் ஒரு விதமாக அறிவிச்சிருக்காங்க. அது வந்து ரொம்ப வருத்த வருத்தப்பட வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. நாங்கள் இந்த அளவுக்கு இவ்வளோ தூரம் எங்களை கொண்டு வந்து கொண்டு வந்ததுக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் சார்லஸ் அண்ணனுக்கு. நாங்கள் வந்து ஒரு இருபத்தி எட்டாந்தேதி, நாங்கள் இருபத்தி ஐந்தாந்தேதி கடலுக்கு போனோம். செப்டம்பர் ஒம்பதாம் செப்டம்பர் ஒம்பதாம் மாதம் இருபத்தி அஞ்சாந்தேதி நாங்கள் கடலுக்கு போனோம். இருபத்தி எட்டாந்தேதி காலையில் மூணு மணிக்கு எங்களை அரெஸ்ட் பண்ணாங்க. ஒரு ஏழு மணிக்கு நாங்கள் காங்கேசன்துறையில் எங்களை கொண்டு வந்து கொண்டு போனாங்க. காங்கேசன்துறையிலேருந்து அந்த ஊர்காவல்துறைங்கிற ஒரு கோர்ட்டுக்கு எங்களை அட்மிட் பண்ணாங்க. அங்கேருந்து எங்களை யாழ்ப்பாண சிறைக்கு உடனே ஒன்றாந்தேதியெல்லாம் எங்களை மாற்ற செஞ்சுட்டாங்க. ஒன்றாந்தேதி நாங்கள் கோர்ட்டில் அறிவித்த மாதிரி பதினஞ்சாந்தேதி திரும்ப வாய வாயலான்னு சொல்லி ஒரு கோர்ட் போட்டாங்க. அப்போ எங்களுக்கு எந்த நீதியும் சொல்லலை. அதோட எங்களுக்கு இருபத்தி ஏழாந்தேதி போட்டாங்க. அப்பையும் எந்த நீதியும் சொல்லலை. திரும்பவும் மறுநாள் மறு மாதம் ஏழாந்தேதி எங்களுக்கு அந்த வா அறிவிப்பை சொல்கிறேன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. பத்தாந்தேதி எங்களுக்கு அந்த அறிவிப்பை அறிவித்தாங்க. எப்படின்னா, நாங்கள் இரண்டாவது முறையாக நாங்கள் மாட்டணும்னு சொல்லி எங்களுக்கு அந்த அறிவிப்பை அறிவித்தாங்க. ஆனால் இரண்டாவது முறை நாங்கள் மாட்டல. நாங்கள் முதல் முறை தான் நாங்கள் மாட்டியிருக்கோம். முதல் முறைக்கு எங்கள் ஒரு எங்கள் இரண்டு படகுக்கும் இருபத்தி ஒம்பது பேருக்கும் மூணு பேர் மட்டும் ஓனர் ஓட்டி, அதாவது படகு உரிமையாளர், படகு ஓட்டி, இது இந்த இரண்டு பேருக்கும் மூணு பேருக்கும் மொத்தம் சேர்த்து ஆறு மாத சிறை சிறை தண்டனையும் நாற்பது லட்சம் ரூபா பணம் அங்கே உள்ள இலங்கை பணத்துக்கு நாற்பது லட்சம் பணம் கட்ட சொல்லியிருக்காங்க. இந்த பணம் எங்களால் கட்ட முடியாது. அப்படி கட்ட முடியாத பட்சத்தில் ஒம்பது மாதம் என்று அறிவிச்சிருக்காங்க. இது வந்து காரைக்கால் மீனவர்களுக்கு மட்டுமே அறிவிச்சிருக்காங்க. அது ஊர்காவல்துறை மூலமாக. மற்ற கோர்ட் எல்லாமே நாகை மீனவர்கள் இப்போ முப்பத்தி ஒரு பேர் மாட்டியிருக்காங்க. அவங்க எல்லாருமே விடுபட்டிருக்காங்க. எல்லாருமே நிபந்தனையின்றி எந்த ஒரு ஒரு இது இல்லாமல் அவங்க விடுபட்டிருக்காங்க. ஏன் காரைக்காலுக்குன்னு ஒரு சட்டம், ஏன் அந்த கோர்ட்டுக்குன்னு ஒரு சட்டம்? இதை வந்து மக்கள் கேட்கணும். இதை இதெல்லாம் இதெல்லாம் சொல்கிறேன்னா என் என்ன மாதிரி உள்ள இன்னும் மீனவர்கள் அங்கே இருக்காங்க.
இப்போ உங்களை கைது செஞ்சு உங்களுக்கு கூட்டு போயிட்டு நீதிமன்றத்தில் ஆகிய தொண்ணூறு மாதிரி என்ன போட்டு
இல்லை, எங்களை விலங்கு போடல. அதே மாதிரி நாங்கள் எங்களை விடுவித்த பிறகு அந்த மூணு பேருக்கும் திரும்ப விலங்கு போட்டு அழைச்சிட்டு போனாங்க.
மொத்தம் முப்பத்தோரு பேர்.
மொத்தம் வந்து நாங்கள் வந்து இருபத்தி ஒம்பது பேர். அதில் மூணு பேர் மட்டும் விலங்கு போட்டு அழைச்சிட்டு போனாங்க. கடைசியாக ஆறு மாத சிறை தண்டனைன்னு சொன்ன பிறகு விலங்கு போட்டு வெலிக்கடைக்கு அழைச்சிட்டு போனாங்க.
ஒயிட் கலர் சட்டை.
கொழும்பு வெலிக்கடை என்ற சிறைக்கு அச்சு குத்தி அழைச்சிட்டு போனாங்க.
அச்சு அச்சு குத்தி அச்சு குத்தி விலங்கு மாட்டி
இல்லை, எங்களுக்கு வந்து உணவுப் பொருளை நாங்கள் ஏதோ ஒரு கொஞ்சம் அளவில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டோம். ஆனால் சார்லஸ் அண்ணா எங்களுக்கு ஓரளவுக்கு எல்லா உதவியும் செஞ்சாங்க.
எல்லாம் செஞ்சாங்க.
இப்போ உங்களை உங்களை விடுவிச்சிட்டாங்க. உங்க படத்துல என்ன பண்ணாங்க?
எங்கள் படகு எல்லாமே அவங்க அரசு உரிமையை ஆக்கிட்டாங்க. எங்களுக்கு படகுல எங்களுக்கு முக்கியம் கிடையாதுன்னு.
கவர்மெண்ட்டுக்கு தெரியும்.
இல்லை, எந்த கவர்மெண்ட்டும் எங்களுக்கு எதுவுமே பேசலை. எங்கள்கிட்ட வந்து பேசுனது எல்லாமே சார்லஸ் அண்ணன் மட்டும்தான். நாங்கள் இருந்த அத்தனை நாளும் எங்களை சார்லஸ் அண்ணன் மட்டும்தான் வந்து பார்த்துருக்காங்க.
அரசு
அரசு சார்பாக யாருமே எங்களை வந்து பார்க்கல.
அரசு சார்பாக யாருமே வந்து இல்லை, பார்க்கணும் இல்லை, நடவடிக்கை எடுக்கல,
இல்லை, எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல.
அவங்க இல்லைன்னா வந்திருக்க முடியாது. அரசு சார்பாக நாங்கள் யார்கிட்டையும் பேசவே இல்லை. சார்லஸ் அண்ணா வந்திருக்க முடியாது. ஏற்பாடு நாங்கள் வந்துருக்க முடியாது.
நாங்கள் ரொம்ப அதிகமான இங்கே வந்து நாங்கள் சிறு தொழில் பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா அது வந்து ரொம்ப வாழ்வாதாரம் எல்லாருக்குமே ரொம்ப பாதிப்புண்ணே. இதில் நாங்கள் பாதிப்பு அடையிறதை விட மீனவர்களாகிய நாங்கள் எங்களுக்கு வந்து எந்த ஒரு உரிமையும் எங்களுக்கு கொடுக்கல. கடைசி வரைக்கும் மீனவர்களாகிய எங்களுக்கு எந்த உரிமையுமே இல்லை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு அகதி, ஒரு கைதிகளாக தான் வச்சுருந்தா வச்சுருந்தாங்களே தவிர எங்களுக்கு ஒரு ஒரு நல்லபடியான ஒரு இதுவுமே இது யாரும் செய்யலை. அதேமாதிரி இருக்கிற மீனவர்களையும் எங்களுக்கு மீட்டு கொடுக்கணும். மீட்டு கொடுக்கும் மீட்டு கொடுக்குமாறு நாங்கள் வலு பெரும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்ள
ரொம்ப தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இல்லை, கொடுமைலாம் சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க அவங்க சட்டத்தின் சட்டத்தின் வாயிலாக தான் அவங்க எல்லாம் செஞ்சாங்க. ஆனால் பாதுகாக்கணுங்கிற முறையில் யாருமே இந்தியாவிலேருந்து எந்த சட்டமும் எடுக்கலை எங்களுக்கு.
நீங்க தான் உங்க குடும்பத்துக்கு.
இப்போ நான் வந்து எங்கள் அண்ணன் ரெண்டு பேர் இருக்காங்க. எங்கள் அண்ணனை ரெண்டு பேருமே அந்த வெலிக்கடை சிறையில் வச்சுருக்காங்க. நான் வீட்டுக்கு போய் நான் மூணு குடும்பத்தையும் நான் பார்க்கணும். மூணு குடும்பத்துக்கும் நான் உழைக்கணும். இதெல்லாம் சீக்கிரமாக எங்கள் அண்ணனை வெளியே கொண்டு வரணும். அது வந்து இந்திய சட்டம், நம்ம இந்திய சட்டம் உடனே அதை கையாளணும்.
சொத்தையும் முடக்கி போட்டாங்க இவங்க.
எங்களுக்கு சொத்து வாழ்வாதாரம் எல்லாத்தையுமே முடக்கிட்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லா சொத்தும் எல்லா எல்லாத்தையும் முடக்கிட்டாங்க. நாங்கள் போய் இனிமேல் நாங்கள் உழைச்சாதான் சோறு. அப்படி இருக்கும்போது எங்கள் எங்கள் அண்ணனுங்களை எங்களுக்கு மீட்டு கொடுத்து, எங்களோட சேர்ந்து இன்னொருவரையும் அங்கே எங்களுக்கு மீட்டு கொடுத்து, இருக்கிற இன்னொரு பதிமூணு பேர் வரை இருக்கிறாங்க அங்கே. ஏற்கனவே ஒரு மூணு வருடமாக இருக்காங்களா, அவங்களையும் மீனவர்கள் எல்லாரையும் ஒட்டுமொத்தமாக மீனவர்களை உடனடியாக மீட்டு கொடுக்கணும்.
அரசு சார்பாக ஒருத்தர் யாருமே பேசல, யாருமே நடவடிக்கை பேசல.
இல்லை, யாருமே எடுக்கல,
நடவடிக்கை எடுக்கல.
இல்லை யாருமே எங்களுக்கு எந்த
முப்பது நாளுமே யாரும் எந்த அரசாங்கத்தையும் நாங்கள் தொலைபேசி பேசவே இல்லை.
என்ன நிபந்தனை நீங்கள் வெளியே இல்லை, பணம் கட்டல, எதுவும் இல்லை. எங்களுக்கு வந்து நாங்கள் வந்து போட்டு போட்டுக்கு போனவங்க, தொழில் தொழிலுக்கு போனவங்க, ஓனருங்கிற முறையில் அவங்கள எல்லாம் அரசு அர அரசு அரசு பண்ணிட்டாங்க. மிச்சம் இருக்கிறவங்கள நிபந்தனையின்றி வெளியே விட்டுருக்காங்க.
ஏன் அப்படி சொ- கூலி கூலி ஆளு.
இல்லை, அபராதம் இல்லை. அப்புறம் அதுதான் ஒரு ஒரு கோர்ட்டுக்கு ஒரு ஒரு சட்டம் வச்சுருக்காங்க. அங்கே வந்து எங்கள் ஊர் காவல்துறைக்கு ஊர் காவல்துறை சட்டங்கிறதுல எந்த ஒரு நிபந்தனையும் எந்த ஒரு பணமும் இல்லை. அதாவது நம்ம உரிமையாளருக்கும் ஓட்டிக்கு போட்டு படகு ஓட்டுனவருக்கும் அந்த தண்டனை கொடுத்து அந்த அம- அந்த பணத்தை வசூல் பண்ண சொல்லியிருக்காங்க. மற்ற யாருக்கும் அந்த தண்டனை கொடுக்கல. ஆனால் மற்ற கோர்ட்லேயோ இப்போ நாகப்பட்டினம் அரசு அரசு பண்ணவங்க முப்பத்தொரு பேரும் எல்லாரும் பதினஞ்சு நாளில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
பதினஞ்சு நாள்ல விடு. பதினஞ்சு நாள்ல விடுவாங்க.
பதினஞ்சு, நாங்கள் வந்து கரெக்டாக ஐம்பது நாள் இருந்திருக்கோம். எந்த ஒரு வாழ்வாதாரமும் இல்லாமல், என் குடும்பத்தில் எந்த எதுவுமே இல்லாமல் ஐம்பது நாள் நாங்கள் இதில் அந்த ஜெயிலில் இருந்திருக்கோம்.
அங்க
ஆனால் எங்களுக்கும் கடைசியாக வந்து ஒரு இரண்டாம் தேதியோ மூணாம் தேதியோ பத்த பத்தாம் மாசத்துல வந்து கரெக்டாக இருபத்தி ஒன்பதாம் தேதியெலாம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அஹ் இதே நாக மீனவர்கள் நாக மீனவர்களை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எந்த ஒரு நிபந்தனையோ எந்த ஒரு பணமோ எந்த ஒரு இது இல்லாமல், ஓட்டியோ ஓனரோ எதுவுமே இல்லாமல் எல்லாரையும் வி- விடுவிச்சிருக்காங்க. ஏன் அந்த ஒரு கோர்ட்டுக்கு மட்டும் எங்களுக்கு அந்த ஒரு தண்டனை? நாங்கள் இரண்டாவது முறை வந்திருந்தா நீங்கள் செஞ்சுருக்கலாம். நாங்கள் நாங்களும் நாங்களும் முதல் முறை தான், அவங்களும் முதல் முறை தான். ஒவ்வொரு கோர்ட்டுக்கும் ஒவ்வொரு சட்டத்தை கொண்டு வந்து ஏன் எங்களோட வாழ்வாதாரத்தில் ஏதோ ஒரு முன்னுரிமையில் எங்களுக்கு எங்களை எங்களை விடுவிச்சிருக்கலாம்ல. எங்கள் படகு போனது நாங்கள் எங்களுக்கு கவலை இல்லை. ஆனால் எங்களுக்கு எங்களுக்கு தேவையான எங்கள் அண்ணனுங்க வந்தால் தான் நாங்கள் உழைக்க முடியும். எங்கள் வாழ்வாதாரம் ரொம்ப பாதிச்சிருக்கு இந்த மக்கள் எல்லா மக்களுக்கும்.
உங்களுடைய படகு மொத்தம் எத்தனை அங்க மாட்டிருக்கு?
இரண்டு படகு மாட்டிருக்கு. நாக மீனவர்கள் ஒரு மூணு படகு மாட்டிருக்காங்க.
இது சம்பந்தமா எதுக்கு மாதிரி படகு?
மதிப்புன்னு பார்த்தா ஒரு ஐம்பது அறுபது லட்சத்துலேருந்து எண்பது லட்சம் வரைக்கும் இருக்கும்.
ஒன்றரை கோடி ஒரு ஒரு ஒன்றரை கோடி சார் ஒரு போட்டு.
ஒரு போட்டோட விலை ஒன்றரை கோடி ரூபா.
ஒன்றரை கோடி ரூபா சார்.
என்னோட பேர் தட்சிணாமூர்த்தி சுந்தர். எங்கள் அண்ணனுங்க ரெண்டு பேரும் வேல்முருகன், செல்வம், ராஜேஷனுங்கிற பையன் ஓட்டி, எங்கள் இன்னொரு போட்டோட ஓட்டி. இவங்க மூணு பேரும் வெளிக்கடை சிறையில் இருக்காங்க. கொழும்பு வெளிக்கடை சிறையில் இருக்காங்க. நாங்கள் வந்து காரைக்கால் கோட்டுச்சேரி மேடு.